ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டு கோழி வந்து அடக்கி படுத்த அந்த கோழியை கொண்டுட்டு இது ஒரு குஞ்சு, மொத்தம் 3 கோழியை கொன்னுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முட்டையை வந்து விழுங்கிட்டு பதுங்கிருச்சு. பைரவர் இந்த ஜாக்கி தான் பார்த்துட்டு காமிச்சு கொடுத்துருக்காரு. சரி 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 சரி, எதுக்கு ஓடுற? எங்கே இதுக்குள்ளே இருக்கா? பெருசா? சரி சரி, எடுங்க எடுங்க, சும்மா எடுங்க.
ரைட்டுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி பொருட்கள் சேமித்து வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே பாருங்கள், ரொம்ப நாளாக ஆச்சா அவங்க இந்த இடம் சுத்தம் பண்ணி. ஸோ பாருங்கள், இருங்க இருங்கண்ணா, நான் பார்த்துக்கிறேன்.
கொஞ்சம் நகண்டு கொடுங்கய்யா.
என்னாச்சு ஜாக்கி?
பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் நகண்டு கொடுங்க, அங்கிட்டு நகண்டு கொடுங்க. சரி சரி சரி. ஆ தள்ளுங்க. இல்லை அவ்வளோதான் அவ்வளோதான்.
கண்டுபிடிச்சு தர மாட்டேன். அது கிட்டத்தட்ட ஓடிக்கிட்டே இருக்குல்ல.
ப்ரோ தள்ளி நில்லுங்க. ஏய் ஏன்டா பயந்தோழி, நீ ஏன் பயப்படுற? ம் போ. இல்லை இல்லை, பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்க. அமைதியாக அமைதியாக இருக்க சொல்லுங்கள். ஏய் இரா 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 இரா.
நல்லா நல்லா பாருங்க.
ஹலோ. சரி சரி சரி.
ஜாக்கி கத்திராத பயந்துட போதும்.
முட்டை. ஐயோ குஞ்சு அதில் இருக்கேங்க. முட்டை குஞ்சு இருக்கிற பருவத்தில் இருந்துச்சா?
அடைக்கிறதா முட்டை தானே.
அடைக்கிருந்த முட்டை தான். எவ்வளோ அழகாக படி இருக்குது பார்த்தீங்களா?
சரி போயா, உள்ள போயா. ம், இப்போ கடைசி போ, நான் சமாதானப்படுத்திட்டு வரேன். என்ன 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 பார்க்குறேன் வந்து? ஆ சரி, இவர் தாங்க வந்து இந்த நல்ல பாம்பு காமிச்சு கொடுத்துருக்காரு. உள்ளே போயிட்டீங்களா? அங்கே போயிட்டீங்களா? Very good.
அது வருது.
ஆ என்னையா?
சண்டை போட்டு
ஸோ இங்கே பாருங்கள், 2 கோழி வந்து அடக்கிப்படுத்த அந்த கோழியை கொண்டுட்டு, இது ஒரு குஞ்சு, மொத்தம் 3 கோழியை கொன்னுட்டு
இங்கே காணும்டா. இங்கே
அதுக்கப்புறம் வந்து இந்த முட்டையை வந்து விழுங்கிட்டு பதுங்கிருச்சு. பைரவர் இந்த ஜாக்கி தான் பார்த்துட்டு காமிச்சு கொடுத்துருக்காரு.
இங்கேருந்து எடுத்துட்டு போயிருக்கு.
ஸோ வந்து இப்போ அந்த பாம்பை பத்திரமா பிடிச்சிருக்கோம், பாவம்.
இங்கே அடப்பட்டு இருந்து அங்கே ஒன்று ஓட்டு இருந்துச்சாங்க.
ரெண்டு பேரும் இங்கே தான் படுத்துருந்துச்சு.
சரி ஜாக்கி, வெரி குட். போயிட்டு வரேன் ஜாக்கி, பாய். போயிட்டு வரவா? சொல்லு. சரி பாய்டா. பாருங்கள், இவர் தான் வந்து இந்த பாம்பு உள்ளே வந்ததை காமிச்சிருக்காப்புல. ஏ பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. ஏன் ஏன் நில்லு நில்லு நில்லு, இங்கே வா இங்கே வா ஜாக்கி, இங்கே வா
நில்லு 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 நில்லு.
அது புது ஆளை பார்த்தா பயப்படுவாங்க.
இங்கே வாயா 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 ஜாக்கி வாங்க. இது வந்து இப்போ இந்த பாம்பு வந்தது என்னன்னா, நீங்கள் இந்த இடத்த பூரா சுத்தம் பண்ணணும், ரொம்ப மோசமாக இருக்குது. இன்றைக்கி இவன் இருந்ததுனால பார்த்துட்டீங்க, கூப்பிட்டுட்டீங்க. இப்போ உங்களுக்கே தெரியாமல் கூட பாம்பு உள்ளே வந்து இருந்துட்டு வந்துட்டு போயிருந்துருக்கலாம்.
ஆமாம்
ஒரு நேரம் வந்து படியிலையோ இங்கேயோ படுத்திருக்கும். நீங்கள் வெளியில் வரப்போ கவனக்குறம் தெரியாமல் மிதிச்சுட்டீங்க மட்டும்தான் பாம்பு கடிக்கும். ஸோ அதனால் இப்போ இந்த பாம்பு வந்தது நல்லது. இந்த இடத்த பூரா க்ளீன் பண்ணி நீட்டாக ப்ளீச்சிங் பவுட்ரு கல் உப்புலாம் போட்டு இப்போ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்குது.
ஆமாம்.
ஸோ ரொம்ப கவனமாக.
இந்த வீடு கட்டின சாமான்களை உள்ளே போட்டு
அதை தான் அழகாக எங்கே பாருங்கள், கேட்டு அங்கிட்ட அங்கே நம்ம அது இருக்கிற இடத்துல தான் எல்லாம் இருக்கும். கேட்டு ஓப்பனாக இருக்குது, சல்லுன்னு ஏறுவாங்க. ஏறி இந்த இடம் அப்படியே நீட்டாக
மேகோட்டில் வந்துருப்பானே, மேகோட்டம் இல்லையா? அதே
அதெல்லாம் வந்துடும். மேவோட்ட கீழேயே அடி அழகாக இருக்கே இது. ஸோ அப்போ நம்ம வந்து இந்த இடம் இப்போ நீங்கள் சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு உள்ளே சுற்றி பார்த்துட்டு அப்படியே சல்லுன்னு கிளம்பி போயிடும். அப்போ அடைசலாக இருக்கும், அது சூப்பராக. இப்போ இன்னொன்று, ஆமாம், இன்னொன்று என்னென்னா இப்போ முட்டையை வேறு சாப்பிட்ருக்கு சரிங்களா.
இந்த முட்டை எனக்கு கோழி முட்டை போடுறதுல.
இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம பார்த்ததுனால பிடிச்சிட்டோம், அது பயத்தில் கக்கிருச்சு. இல்லைன்னா அழகாக இப்போ ஒரு வாரம் 10 நாள் இங்கேயே தான் இருந்திருக்கும், சாப்பிட்டு செமிக்கிற வரைக்கும் அந்த இடம் நல்லாயிருக்கு. ஸோ அப்போ அடுத்து அந்த ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே அதுக்கு தேவையான எலி தவளைங்க எங்கேயாவது பார்த்துச்சுன்னா மறுபடியும் சாப்பிட்டு அப்படியே இங்கேயே தங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணணும். அவன் தங்குறதுக்கு நம்மளே இடம் கொடுக்குறோம். ஏ ஜாக்கி, சரி பாய், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இங்கே வா இங்கே வா
இதை கொண்டு வாங்க, ஓனா துறை.
வா.
பயப்படுது.
வா.
ஒன்றே ஒன்றும் செய்ய மாட்டார், பேசாம இரு.
போ, கிட்ட போ.
இங்கே வா, நீ முத வா.
போகாது.
வாயா.
இன்னும் உங்களை பார்த்து பொழைக்கல, இல்லாட்டி இன்னும்.